இந்திய நடிகைகள் சில பேர் தன்னுடைய வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்காண்டி வெளிநாட்டுக்காரங்களை திருமணம் முடிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பத்து நடிகைகளை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறலாம் புதிய வீடியோக்களுக்கு. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிற நடிகை radhika apte. ஸோ இந்த லேடி வந்து பெனிடிக் டைலர் அப்படிங்கிற ஒரு நபரை திருமணம் முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கான திருமணம் அப்படிங்கிறது கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடந்துச்சு. பெனிடிக் டைலர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிரிட்டிஷ் வயலிஸ்ட், அதாவது வயலின் வாசிக்கிறவர், இவர் பிரிட்டிஷ்காரரு. ஸோ அதற்கப்புறம் பாலிவுட் நடிகை pretiy zinta, இவங்க வந்து ஜெனி குட் எனஃப் அப்படிங்கிற ஒரு நபரை திருமணம் முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கான திருமணம் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்துச்சு. ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஃபினான்சியல் அனலிஸ்டாக இருக்கார். அதற்கப்புறம் நடிகை shriya saran சிவாஜி படத்தில் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக நடித்தவங்க. தமிழ் சினிமாவில் ஒரு குறிப்பிடத்தக்க காலத்தில் வந்து முன்னணி ஹீரோயினாக இருந்தவங்கன்னு சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆண்ட்ரி கோஷவ் அப்படிங்கிற ஒரு ரஷ்ய நபரை வந்து திருமணம் முடித்தாங்க. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த நாட்டில் டென்னிஸ் பிளேயராக இருக்கார். ஸோ அதற்கப்புறம் பாலிவுட் நடிகை priyanka chopra தமிழில் தமிழன் படம் மூலமாக அறிமுகமானாங்க. விஜய்க்கு ஜோடியாக நடித்தாங்க. இவங்க வந்து நிக் ஜோனஸ் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் சிங்கரை வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கான திருமணம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்துச்சு. அதற்கப்புறம் பாலிவுட் நடிகை celina jaitly, இவங்க வந்து பீட்டர் ஹாக் அப்படிங்கிற ஒரு நபரை திருமணம் முடிச்சிருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெளிநாட்டுக்காரர் தான், ஹோட்டல் மேனேஜராக இருக்கார். ஸோ இவங்களுக்கான திருமணம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்துச்சு. அதற்கப்புறம் பிரபல நடிகை madhuri dixit, இவங்க வந்து இந்திய வம்சாவளி வெளிநாட்டுக்காரரை வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. இவர் பேர் வந்து ஸ்ரீராம் நானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இவங்களுக்கான திருமணம் நடந்துச்சு. ஸோ இவர் வந்து டாக்டர். அதற்கப்புறம் பாலிவுட் நடிகை sunny leone கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டேனியல் வெப்பர் அப்படிங்கிற ஒரு நபரை திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. இவர் வந்து கனடாவில் ஒரு மூவி ஸ்டாராக இருக்கார். அதற்கப்புறம் ஆடுகளம் படம் மூலமாக அறிமுகமான taapsee பன்னு, இவங்க வந்து மேத்திஸ் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து திருமணம் முடித்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் தான் திருமணம் நடந்துச்சு. இவர் வந்து டென்மார்க்குக்காரர், அந்த நாட்டில் பேட்மிண்டன் பிளேயராக இருக்கார். அதற்கப்புறம் ராதிகா சரத்குமார், இது வந்து ரொம்ப பழைய கதை அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு இந்த காலகட்டங்களில் ரிச்சர்ட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க நபரை வந்து திருமணம் முடிச்சாங்க. இந்த வருடங்கள்லேயே இவங்களுக்குள்ள விவாகரத்து ஆயிருச்சு. ஸோ அதற்கப்புறம் இந்த வீடியோவில் ஃபைனலாக நம்ம பார்க்க இருக்கிற நடிகை வந்து சுனைனா. இவங்க இன்னும் திருமணம் முடிக்கலை. ஆனால் யாரை திருமணம் முடிக்க போகிறாங்க அப்படின்னா ஹாலித் அல் அமீரி. இவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இவர் வந்து அரபு நாட்டோட, அதாவது யூஏஇயோட ரொம்ப பிரபலமான ஒரு யூடியூபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவரை தான் இந்த நடிகை வந்து திருமணம் முடிக்க போகிறாங்க. இந்த திருமணம் கூடிய விரைவில் நடக்க இருக்குதுன்னு மீடியா வட்டாரங்களில் சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் நான் மிஸ் பண்ண சில விஷயங்கள் உங்களுடைய பார்வைக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நன்றி.